ஹாய் ஹலோ வணக்கம் அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா ஓட்டுநர் பத்தி. அச்சோ ஓட்டுநர்னு நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, அவங்கள நல்ல விதமா சொல்றதுக்கு தான். எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முந்தி நடந்ததை நான் சொல்றேன், சரியா? இந்த மாதிரி நல்ல உள்ளங்களும் இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. நாம வந்து கேட்டரிங் வேலைக்கு போனோம் இல்லையா? போயிட்டு நம்ம கான்ட்ராக்டா தானே எடுத்து செஞ்சோம். அப்ப வந்து என்னாச்சுன்னா கான்ட்ராக்டா எடுத்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு மீதி அந்த சாமா மளிகை சாமா இதெல்லாம் இருக்கு, அரிசி மளிகை சாமான்லாம் மீதி ஆயிடுச்சு. அது நம்ம எடுத்துட்டு வ எடுத்துட்டு வந்தோம். இப்ப இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு வந்து சனிக்கிழமையா? வியாழக்கிழமை வந்து நம்ம எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தோம். வியாழக்கிழமை மதியானம் காலையில முடிஞ்சிருச்சு. மதியம் செஞ்சுட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. ஒரு மூணு மணிக்கெல்லாம் நம்ம கிளம்பியாச்சுங்க. நாமக்கல் தான், நாமக்கல்ல தான் போய் நம்ம வந்து பண்ணோம். அங்கிருந்து நம்ம கிளம்பிட்டோம். நாமக்கல்ல தான் இப்ப புது பஸ் ஸ்டாண்டு வந்துருச்சு. பழைய பஸ் ஸ்டாண்ட்ல வந்து சேலத்துக்கு பஸ் கிடையாது. பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து நம்ம புது பஸ் ஸ்டாண்ட்ல தான் நம்ம வந்து பஸ் சேலத்துக்கு ஏறணும். என்ன பண்ணிட்டோம், ஒரு டோட்டலா ஒரு மூட்டையே வந்து ஒரு நாலு மூட்டைங்க. கட்டப்பை வந்து ரெண்டு ரெண்டு மூணு பேத்துக்கு ரெண்டு ரெண்டு ஆறு கட்டப்பை ஒரு நாலு மூட்டை. ஆஹ் என்னாச்சுன்னா அந்த சாமான்லாம் எடுத்துட்டு வந்தோம் இல்லையா, அந்த பாத்திரங்கள்லாம் எடுத்துட்டு வந்தோம் இல்லையா, அந்த பா அந்த பா டாடா ஏசி அதுலயே வந்து இந்த பாத்திரங்கள் இந்த மளிகை சாமான் எல்லாம் ஏத்திட்டு நம்ம வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். ஆஹ் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சேலம் ரோடு சேலம் ரோடு இருக்கு இல்லையா, அங்க வந்து பாத்திரம் கொடுக்கணும். நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட் நம்ம இங்க வரணும். ஆஹ் என்னாச்சு அப்படின்னா எல்லாம் இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. ஆஹ் என்ன பண்றதுன்னு தெரியல. இதெல்லாம் வந்து நாங்க மூணு பேர் தான் இருக்கோம். நானே என்னோட அத்தைக்காரன் என்னோட அத்தை மூணு பேர் தான் இருப்போம். ஆஹ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரணும், மூட்டை தூக்க ஆள் வேணும், ஒண்ணுமே புரியல. அங்க வந்து சரி வாடகை ஆட்டோ பேசலாம் அப்படின்னா இங்க இருந்து ஆஹ் சேலம் ரோடு இருக்கு இல்லையா, அங்க அங்க கொஞ்சம் தூரம் நடந்து போகணும், ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போகணும்னு வச்சுங்களேன். என்னடா பண்றதுன்னு முழிக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆட்டோ ஷேர் ஆட்டோ வருது இல்லையா, அந்த லைன்ல வந்து மலைக்கோட்டை கீழே வந்து ஷேர் ஆட்டோ, அந்த லைன்லாம் வந்து ஷேர் ஆட்டோ இருக்கு. அந்த லைன் வந்து தம் கட்டி நானும் எங்க அத்தை எங்க வீட்டுக்காரர் மூணு பேரும் எடுத்துட்டு வந்துட்டோம். எடுத்துட்டு வந்துட்டு வாடகை ஆட்டோ பேசினா அவங்க வந்து அங்க பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து முந்நூறு ரூபா கேக்குறாங்க. இந்த மூட்டையெல்லாம் ஏத்திட்டு போக முந்நூறு ரூபா ஆகும் அப்படின்ட்டாங்க. நாங்க மூணு பேரும் அந்த சாமான்லாம் எடுத்துட்டு போவோம் முந்நூறு ரூபா ஆகும்ட்டாங்க. ஆஹ் என்னடா முந்நூறு ரூபா கேக்குறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க சேராட்டா இருந்துச்சு. ஆனா புது பஸ் ஸ்டாண்ட் இறக்கி விட்டுருவீங்களான்னு கேட்டேன். சரிம்மா வாங்க அப்படின்ட்டாங்க. நாங்க மூணு பேரு அந்த நாலு மூட்டை ஆறு கட்டப்பை இதெல்லாமே நாங்க எடுத்துட்டோம். எடுத்து உள்ள வச்சுட்டோம். ஆஹ் எல்லாத்தையும் வச்சுட்டோம். ஆஹ் டோட்டலா ஒரு அந்த ஆட்டோல வந்து ஒரு பத்து பேர் ஏறுறாங்கன்னு வச்சுங்களேன். நாங்க கொண்டு வந்த சாமானமே வச்சுட்டு ஒரு நாலு அஞ்சு பேர் தான் ஏற முடியும். ஆனா அப்படி இருந்தும் நாங்க கட்டப்பையெல்லாம் வந்து மடியில வச்சுட்டோம். மீதி அந்த மூட்டையெல்லாம் இறக்கிக்கிட்டோம். ஆஹ் அதுலயே வந்து தம் கட்டி எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டாங்க. ஆஹ் அந்த கூட வரவங்க அந்த ஆட்டோ கூட முன்னாடி உட்காந்துட்டு வராங்களே, அவங்க சொல்றாங்க மூட்டைக்கெல்லாம் நீங்க லக்கேஜ் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்றாங்க. அவரு என்ன சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க, அவங்களுக்கு அவங்கள அவங்களோட இது கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்துட்டோம், புது பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். வந்துட்டு இறங்கி எல்லாத்தையும் இறக்கி எல்லாரும் இறங்கிக்கிட்டாங்க. நாங்க கடைசியா எல்லாம் இறக்கிட்டு ஆட்டோக்கு எவ்வளோன்னு கேட்டோம். பத்து ரூபா தாங்க. மூணு பேர்த்துக்கு முப்பது ரூபா வாங்கிக்கிட்டு அந்த மூட்டையெல்லாம் இற அவரும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாரு, இறக்கி கொடுத்தாரு. ஆஹ் எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து ஆச்சரியமா இருந்துச்சு. நான் thanks சொன்னேன், நான் ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு. பரவாயில்லம்மா இதுல போய் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆஹ் அந்த மாதிரி அத்தனை மூட்டைக்கு லக்கேஜ் போட்டிருக்கலாம். இப்ப நான் கட்டப்பையே விட்டுருங்க, நாலு மூட்டைக்கு வந்து நாற்பது ரூபா, பத்து ரூபானா கூட நாலு மூட்டைக்கு நாற்பது ரூபா லக்கேஜ் போட்டிருக்கலாம். ஆனா அவர் அதை போடல. அதே மாதிரி டோட்டலா அங்க இருந்து இங்க கூட்டிட்டு வர்றதுக்கு இங்கே இருந்தா இப்ப நான் வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நான் எங்க வீட்டுக்கு வர மாதிரி இருந்தா இருபது ரூபாய்க்கு கம்மி ஆட்டோ கிடையாது. ஆனா அங்க இருந்து அவ்வளவு தூரம் நாலு கிலோமீட்டர் சொன்னாங்க. நாலு கிலோமீட்டர் வந்து பத்து ரூபா தான் வாங்கினாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. ஆனா நான் கண்டிப்பா வந்து எல்லாம் என் மூட்டையெல்லாம் இறக்கிட்டு நான் கரெக்டா thank you சொன்னேன். நான் ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா அப்படின்னு. பரவாயில்லம்மா இதுல போய் என்ன அப்படின்னாரு. அந்த மாதிரி நிறைய நல்ல உள்ளங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து பரவாயில்ல, இப்படியும் நல்ல உள்ளங்கள்லாம் இருக்கு. நாம வந்து ஒரு சில ஒவ்வொரு சின்ன சின்ன தவறுக்கெல்லாம் வந்து நம்ம டிரைவர் எல்லாம் நம்ம வந்து சத்தம் போடுறோம், திட்டுறோம், அநாகரிகமா பேசுறோம். ஆனா அப்படியெல்லாம் இல்லைங்க. எல்லாமே வந்து அந்த எல்லாமே அந்த மாதிரி கிடையாது. நூத்துல ஒண்ணு ரெண்டு அப்படி இருக்குங்கிறதுக்கு நம்ம எல்லாத்தையுமே கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. இது ஒண்ணாச்சா. இன்னொன்னு என்னாச்சுன்னா, ஆஹ் நாம வந்து இப்ப கஸ்தூரி குமார்னு சொல்லிட்டு நான் வீடியோ கூட அப்லோட் பண்ணிருக்கோங்க. கஸ்தூரி குமார் வந்து பாக்குறதுக்கு நான் ஊருக்கு போயிருந்தேன். எங்க ஆத்துக்கார் வந்து வரல. அவரு வந்து ரொம்ப எமர்ஜென்சி அர்ஜென்டான வேலை. அவர் வந்து நான் இது போயிட்டாரு, ஊருக்கு போயிட்டாரு, வேலைக்கு போயிட்டாரு. அப்ப வந்து என்னன்னா இங்க இருந்து திண்டுக்கல், சேலத்துல இருந்து நான் திண்டுக்கல் வந்து ஒண்டினா போறேன். ஆஹ் ஒண்டினா போயிட்டு போகும்போது பகல் சரியா, வரும்போது வந்து நைட் ஆயிடுச்சு. கரெக்டா வந்து நான் பஸ் ஏறும் போது மணி ஏழு மணியா, ஏழு மணி கரெக்டா ஒன்பதரை மணி பஸ் நான் ஏறி டோட்டலா ஒரு எட்டரை மணி ஆயிடுச்சு. பஸ் யாரும் இல்ல, கூட்டம் அதிக, கிரௌடு கிடையாது, கூட்டமே இல்ல. நான் என்ன பண்ணிட்டேன், முன்னாடியே வந்து உக்காந்துட்டேன். நான் எப்பயுமே வந்து அந்தாண்ட அனுமதியில போக மாட்டேன், முன்னாடி வந்து உக்காந்துட்டேன். ஆஹ் மூணாவது சீட்டு கூட்டம் இல்லாதனால நான் மூணாவது சீட்டுல நான் ஒண்டி மட்டும் உக்காந்துட்டு வந்துட்டு இருக்கேன். முன்னாடி டிரைவர் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு, பின்னாடி கண்டக்டர் வந்து வராங்க. ஆஹ் நான் உக்காந்துட்டு வரேன். இடையில எந்த இடம்லாம் நமக்கு தெரியாதுங்கிறது, திண்டுக்கல்ல இருந்து கரூர், கரூர்ல இருந்து சேலம்ங்கும் எந்த இடம்லாம் நமக்கு தெரியாது, அந்த பக்கமே அந்த ரூட்டே நமக்கு தெரியாது. நான் பாட்டுக்கு போன் பார்த்துட்டு வரேன். ஆஹ் வந்துட்டே இருக்கிறேன். எங்க இருந்து தெரியல, யாரோ ஒருத்தர் ஏறினாங்க. ஏறி கரெக்டா முன்னாடி சீட்டு, அது நான் இருக்கிற சீட்லயே வந்து உட்காடுறாங்க. அங்க இருந்து வந்து கண்டக்டர் வந்து, எப்பா எந்திரி எந்திரி, பின்னாடி சீட்டு இருக்குது போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்படின்னு சொன்ன உடனே அது கண்டக்டர் ஒரு முறை முறைச்சிட்டு அந்த ஆள் பின்னாடி போறாரு. எனக்கு ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது சந்தோஷமா இருந்துச்சு. பரவாயில்ல, நம்ம தனியா வந்து ஒரு டிராவல் பண்றோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க, நமக்கு பயம் இல்லாம நம்ம வரோம் இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு நான் எங்க வீட்டுக்காரருக்கு வந்த உடனே சொன்னேன், மா இந்த மாதிரிமா பஸ்ல கூட. ஆனா ரொம்ப அன்டைம்லாம் கிடையாதுங்க, ஒன்பதரை மணி தான். ஒன்பதரை மணிக்கே அந்த லைன்ல எல்லாம் வந்து ஏறினவங்க எல்லாம் இறங்கிட்டாங்க, கூட்டம் இல்ல, பஸ்ல கூட்டம் இல்ல. நான் ஃப்ரீயா ஒண்டினா தான் உட்காந்துட்டு வரேன். கரெக்டா ஒண்டினா உட்காந்துருக்குன்னு நினைச்சிட்டு அந்த சீட்ல வந்து ஒரு ஆள் வந்து உட்கார வர, யாருன்னு யாரு என்னன்னு கூட தெரியாதுங்க. வந்து உட்கார வராரு. உடனே கண்டக்டர் வந்துட்டு இங்கெல்லாம் உட்காரக்கூடாது, பின்னாடி சீட் இருக்குது, பின்னாடி போ பின்னாடி போ அப்படின்னு துரத்திட்டாரு. எப்பா சேஃப்டியா வந்துட்டு இருக்கோம் சேலத்துக்கு அப்படின்னு நினைச்சிட்டு நிஜமாமே வந்து நான் கீழே இறங்கி அந்த கண்டக்டரை பார்த்துட்டு தான் நான் வந்தேன். பேசல, ஓகே நன்றிங்க அப்படின்னு சொல்லல சொல்லல நான் பஸ் விட்டு இறங்கி நான் பாட்டுக்கு வந்தேன். இவரு எங்க ஆத்துக்காரர் நின்றுட்டு இருந்தாரு, அப்படியே நான் வந்தாச்சு. இந்த மாதிரி வந்து டிராவலிங் வந்து லேடிஸுக்கு வந்து பரவாயில்ல, நல்லா சேஃப்டியா பயப்படாம போறதுக்கு ஒரு இதுதாங்க. ஏன்னா முதல்ல ரொம்ப பயமா இருக்கும். எங்க அப்பா கூட போகும்போதெல்லாம் கூட அவ்வளோ இதா இருக்கும், பயமா இருக்கும். இப்பெல்லாம் வந்து பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு வந்து பெண்களுக்கு நல்ல சேஃப்டியா இருக்குங்க. இப்ப இப்ப இருக்கிற இதுக்கு ஜென்ரேஷனுக்கு பரவாயில்ல. அதனால வந்து இந்த ஓட்டுநருக்கெல்லாம் நான் வந்து மனமார்ந்த நன்றி சொல்றேன். ஆஹ் உங்களை மாதிரி உள்ளங்கள்லாம் வந்து மக்களுக்கு தேவை, சரியா? ஓகே, நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. டாடா.